அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே வந்து ஒரு விஷயத்தை பாராட்டியே ஆகணும் திமுக கட்சியை. எதுக்குன்னா இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பெரிய கட்சி, அதாவது பாஜக 240 சீட்டு, காங்கிரஸ் ஒரு 100 சீட்டு, அதுக்கப்புறம் 22 சீட்டு கொண்ட ஒரே ஒரு கட்சி வந்து பார்த்திங்கன்னா திமுக தான். திமுக ஸ்டாலின் நினச்சிருந்தாரு அப்படின்னா, அதாவது நம்ம ரொம்ப பேர் பேசி கேள்விப்பட்டிருக்கோம், அது ஒரு சுயநல கட்சி, தன்னைத்தானே உயர்த்திக்கிடும் அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு சில விஷயங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த விஷயத்தில் அவர் அப்படி நினச்சிருந்தார் அப்படின்னா பலாயிரம் கோடி ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஓனராக இருக்க முடியும். அதுக்கப்புறம் தன்னுடைய MPக்கள் 22 பேர் இருக்காங்க. அதாவது இந்தியாவை ஆட்சி செய்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு முக்கியமான கிங் மேக்கராக இருந்திருப்பார். இப்போ எப்படி சந்திரபாபு நாயுடு இருக்காரோ, எக்ஸாம்பிள் நான் பிஜேபிக்கு ஆதரவுன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டுமே, மோடிக்கு பக்கத்தில் தான் இருப்பாரோ. ஏன்னா அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் இருந்திருப்பார். அவர் நினச்சிருந்தாருன்னா கூட உள்ள 22 MPயில் குறைஞ்சது ஒரு 5-6 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்துருக்க முடியும். இன்னொருத்தங்க அவங்க தங்கச்சி கனிமொழி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே லோக்சபாவில் சரியான ஏன் சபாநாயகராக கூட வந்து பார்த்திங்கன்னா அவரால் இடம் வந்து வாங்கி கொடுத்துருக்க முடியும். அந்தளவு வாய்ப்புகள் இருந்தும் தன் கொள்கைக்காக வந்து இது எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு கொள்கைக்காக நிற்கிறாங்க பார்த்தீங்களா. கண்டிப்பாக திமுகவை இந்த விஷயத்துக்காக பாராட்டி ஆகணுங்க.